Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சூப்பரான ஒரு ஹல்வா ரெசிபி தாங்க. எத்தனையோ முறை நம்ம ஹல்வா செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஹல்வா கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டீங்க. நான் கண்டிப்பாக அடித்து சொல்கிறேங்க. அவ்வளோ டேஸ்டியான ஹல்வா நீங்கள் கொய்யாப்பழம் வச்சு தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 3 கொய்யாக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போதுங்க, வெந்து வந்துடும். இப்போ ஒரு கத்தி இறக்கி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ இதை ஆறிட்ட பிறகு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிடுங்க. இப்போ இது உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஒரு சீட் கூட இருக்கக்கூடாதுங்க. சீட்ஸ் இருந்தால் உங்களுக்கு அந்த நரநரப்பு தெரியும். எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இப்போ அது ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதை நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த மாதிரி வடிகட்டும் போது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு பேனில் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கைவிடாமல் கலரிக்கோங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதில் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் கலருக்கோசரம் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், ஆரஞ்சு கலர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹல்வா ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. இப்போ நான் மேலவே கொஞ்சம் மெலன் சீட்ஸ் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஹல்வா ரெடி ஆகிடுச்சி. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இந்த ஹல்வா ரெசிபியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.